சோழநாட்டு திங்களூரில் வேதியர் குலத்தில் அப்பூதியடிகள் தோன்றினார். திருநாவுக்கரசரைக் கண்டறியாமலேயே அவரைக் குருவாகக் கொண்டவர். தம் வீட்டிலிருந்த உயர்திணை அஃறிணைப் பொருள்களுக்கெல்லாம் திருநாவுக்கரசு எனப் பெயரிட்டார். தாம் அமைத்த குளம், சாலை, தண்ணீர்ப் பந்தல் அனைத்திற்கும் அவ்வாறே பெயரிட்டார். இத்தகு நாளில் திருநாவுக்கரசர் திங்களூர் எழுந்து அருளினார். திருநாவுக்கரசர் தண்ணீர்ப் பந்தலைக் கண்டார். இதனைச் செய்தவர் யார் எனக் கேட்டு அப்பூதியடிகள் மனைக்குச் சென்றார். தண்ணீர்ப் பந்தலில் உமது பெயர் எழுதாமல் வேறொரு பேர் எழுதியது ஏன் என வினவினார். செம்மைபுரி திருநாவுக்கரசர் திருப்பெயரோ வேறொரு பேர்? யார் நீவீர் எங்குறைவீர் என அப்பூதியார் சினந்தார். திருநாவுக்கரசன் எனும் சிறியேன் என்றார். கண்ணீர் பொழிந்தது. உரை குழறியது. மயிர்க்கூச்செறிந்தது. அரசுகளின் அடி வீழ்ந்தார் அப்பூதியடிகள். அரசுகள் அமுதுண்ண மூத்த திருநாவுக்கரசு வாழைக் குருத்தை அரிந்து வரச் சென்றான். அங்கு பாம்பு தீண்டியது. விடத்தின் வேகம் தலைக்கு ஏறியது. விரைந்து ஓடி வீட்டிற்கு வந்து இலையைக் கொடுத்து கீழே விழுந்தான். உயிர்ப் பறவை உடற்கூட்டை நீங்கியது. மகனைப் பாயில் மூடி புறமனையில் வைத்தனர். அமுதுண்ணத் தொடங்குங்கால் நாவரசர் அனைவருக்கும் திருநீறு தந்து அருளினார். மூத்த திருநாவுக்கரசரையும் அழைக்க என்றார். அவன் இங்கு உதவான் என்றனர். நாவரசர் உளம் தடுமாறியது. நிகழ்ந்தது உரைத்தனர். இறைவன் திருமுன்பு உடலை வைத்து ஒன்றுகொலாம் என்னும் உயர்பதிகம் அருளினார். உறங்கி எழுவான் போல எழுந்தனன். திருமனையில் அனைவரும் திரு அமுது செய்தனர். அப்பூதி குஞ்சிப்பூவாய் நின்ற சேவடி என அரசுகளும் பாடிய பெருமை பெற்றார் நாயனார்.
எம்பிரான் அப்பூதியடிகள் மலரடிகள் அம்பூவோடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே.
போற்றி போற்றி. நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியே, உன் நாமம் என்னாவே மறந்தறியே.
உளந்தார் தலையில் பணி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அலைந்தேன் அடியேன் அதினை தெரிந்த வீரட்டான துறையம்மானே.
இன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேளுவி போமிசை.
என்னன்பு ஆளிக்கும் ஆறு கண்டேன் இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினல் சதுரல் சிற்றம்பலவன் திருமலை.
காணுதி பத்திர விதிகள் சேவடி சென்றடைந்து
அன்னதேவி ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மலர்ந்தருள் புரி வேதநாயகனே. நன்னினால் திருக்கயிலையில் இருந்த நின் கோலம் நன்னி
பணிந்தார்.
எம்பிரான் அப்பூதி அடிகள் மலரடிகள்
போற்றி போற்றி.
சூடரணைய சோதி கண்டாய் தொல்லமர நூலா மணிதான் கண்டாய்.
காண்பதற்கு அரிய கடவுள் கண்டார்.
வேண்டுவர் வேண்டுவதை நீவான் கண்டாய் நீ நெறி கண்டாய் இரவல்லாய்.
மாண்ட மனத்தால் மனத்தால் கண்டார்.
ஓசை ஒளி எல்லாமானாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் இறையே.
மலரெல்லாம் ஆனாயே
பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே. எம்பிரான் ஒரு நம்பி அப்பூதி அடிகள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் உரித்தோளார். நாதாயனவும் நக்காயனவும் நம்பாயன நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே.
கற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத் தமர்ந்துறையும் கூத்தாவும் துறைகளுக்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வென்றுவனே.
கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையன் சிவனை திருவேலி விரலை விற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. மண்ணுக தில்லை வளர்க நம்பத்தர்கள் வஞ்சகர் போயகல உன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவார் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த வித்தருக்கு பல்லாண்டு
கூறுதுமே.
திருநாவு கரசுவள திருத்தொண்டில் நெறிவாட அருஞான தவ முனிவர் வாகீசர் வாய்மைகள் பெருநாம சீர்பரவல் உருகின்ற பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய உன்னாமை உணராதே. ஆமாயுலகத்தினே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்றே
போற்றி போற்றி.
ஆதியாய் உருவமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உருவமாகி தோன்றிய பொருளுமாகி
போற்றி போற்றி.
எம்பிரான் அப்பூதி அடிகள் மலரடிகள், எம்பிரான் அப்பூதி அடிகள் மலரடிகள்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
என்ற புறச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் விலகி அன்றி வாயின் மேல் தெளிந்து செயல் சித்தாந்த வழிநேறி செய்த வாழ்வில் ஓயம்மை அஞ்சலத்தும் திருநீரும் கஞ்சினை பொருளா கொண்ட
நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்ததும் பெரும்பேறு நான் பெற்றேனா.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
எம்பிரான் அப்பூதி அடிகள் நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
காவாயுலகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய. அப்பூதி அடிகள் மலரடிகள் ஆரூரமந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இல்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியே திருநீலகண்ட திருக்குயவனார் அடியே.
இல்லையே என்னாதரிய பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளமாமிக வல்ல மெய்ப்பொருள் அடியே விரிமொழி சொல் குன்றையார் இரண்மிந்த அடியே.
அல்லி மென்முல்லையந்தாம நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இல்லை மலிந்தவர் நம்பி எறிபத்த அடியே ஏனாதி நாதன் தன்னடியார்க்கும் அடியே.
கலைமடிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சார எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியே.
அலை மடிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
உம்மையாலுலகாண்ட மூர்த்திக்கும் அடியே ஒருதருக்கும் ஒரு பிற பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டதம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடாலிருக்க வெகுண்டெழுந்த காரித்தால் மழுவினால் இருந்த
அம்மையான் அடி நந்தி பெருமானு அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவை கலையன் தன்னடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்போதி அடியார்க்கும் அடியே ஒளி புனல் சாத்த மங்கை நீல நக்கல் அடியே.
அருநம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலன கொன்றையான் அடிகளால் பேணா.
எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியே. ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூழ்கரிக்கும் அடியேன்.
அம்பரா சோமாசி மாறனுக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வார்கொண்ட வனமுலையாளுமை பங்கன் கடலே மறவாது கல் எரிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்லல் சிறப்புலிக்கும் அடியே. செங்காட்டங்குடி மேய சிறு தொண்ட கடியே.
கார் கொண்ட கொடை கலரி தறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேற்கூற்றன் கலங்கை கோனடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிக்கருவு துஞ்சிய புகழ் சோழ அடியேன்.
மெய்யடியான சிங்க முனையரையர்கடியே. விரிதிரை சொல்கடல் நாகை அதிபத்த கடியே.
கைத்தடிந்த வரி சிலையான் கடி கம்பன் கலியன் கலசத்தை வரிஞ்சயர் கொடடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் ஆடவர் குணடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரைவல்ல கடலடியே காப்பு கொண்டிருந்த கனமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையால் வேடி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
முறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி பொன்மணியை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட நம்பி முனையடுவாக்கடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமாள் காடவர் கலசிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மலர் சூழ்ந்த கார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணை தன்னடியார்க்கும் அடியே.
உடை சூழ்ந்த புலி அதன் மேல் அரவான ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி போர் புலிக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரிலம் ஆடு தாளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் பாடு வைத்தார்க்கும் அடியே. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
ஒப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாளே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளைய வாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியே. திருநீல கண்டத்து பாணனார்க்கடியே.
என்னவனமர நடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மாடு கந்தராவாரே.
திருச்சிற்றம்பலம். ஆரூரமந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க,
மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவில்லாது உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க.
தவம் வேள்வி மல்க.
மேன்மை கொள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மை கொள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மை கொள் சைவ நீதி.
விளங்குக
உலகமெல்லாம்.
எம்பிரான் அப்பூதியடிகள் மலரடிகள் எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஆரூரா
தியாகேசா.
ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகே ஆரூரா
தியாகேசா.
தியாகேசா ஆரூரா.
ஆரூரா.
குருவார் அடியார் வாழ்க.
ஆழ்க தீயது எல்லாம் அருள்நாமமே சொல்க. வையகம் துயர் தீர்கவே.